இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அக்டோபர் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்குறோம் இந்திய வேத ஜோதிடத்தின் அடிப்படையில் சயின்டிஃபிக் அடிப்படையில் சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம எதையும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி மூட நம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு சயின்டிஃபிக்காக நம்ம பார்க்க போகிறோம் மீனராசிக்கு பாருங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்மசனி போய் கொண்டிருக்கிறது சனி வந்து ராசிக்குள்ளேயே வருவதனால நிறையாவே தோட வாழ்க்கையில் வந்து சில இக்கட்டான சூழ்நிலைகள் சில மனசுக்கு கிளாரிட்டி கொடுக்காத சில விஷயங்கள் என்ன நடக்கப் போகிறதுங்கிறதுல சில தெளிவுகள் இல்லாத சில அமைப்புகள் உருவாகி கொண்டிருக்கிறதுங்கிறது உண்மை அதில் ராசி வந்து அதிகமான ராகு கேதுவோட சம்மந்தப்பட்டு சனியின் பார்வை பெற்று செவ்வாய் பார்வை பெற்று கொஞ்சம் இருள் சந்திரனாக இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இன்னுமே கொஞ்சம் பாதிப்புகளும் மன உளைச்சல்களும் சில பிரச்சனைகளும் தொடர்ந்த ஒரு மூன்று நாலு மாதமாக ஏப்ரல் மே ஜூன் டூ தௌசண்ட் டுவெண்டி வளர்ந்து கொண்டு தான் முக்கியம் முதல்ல புரட்டாதி நட்சத்திரம் அதுக்கப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரம் அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் வந்து ரேவதி நட்சத்திரக்காரங்கள்லாம் கொஞ்சம் பாதிக்கப்பட தான் உண்மை இதில் பயப்படக்கூடிய விஷயங்கள் இல்லை என்றாலும் வாழ்க்கைக்கு சில விஷயங்கள் தேவையான சில மாற்றங்கள் தவிர்க்க முடியாத சில மாற்றங்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டமாக சமயமாக வரும் என்பது நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும் இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஜாதகம் அப்பாயின்மெண்ட்டில் வராங்கன்னா அதுல மூணு நாலு பேர் மீனராசிக்காரராக வருகிறார்கள் ஏன்னா அவங்களுக்கு தான் சில கிளாரிட்டி சில விஷயங்கள் வந்து புரியாமல் அடுத்து வரக்கூடிய விஷயங்கள் எப்படி ஒரு பதட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு இருள் கிரகமாகிய சனி வந்து ராசிக்குள்ள பொழுது ஒரு இக்கட்டான சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கொடுப்பார் அதே சமயத்தில் ராசிக்கு நாலாம் இடத்துல குரு பத்தாம் இடத்தை பார்க்கறனால தொழில் வேலையில் வந்து முன்னேற்றங்கள் இருக்கதான் செய்யும் அது நல்ல ஒரு விஷயம் என்னதான் மனம் ஓரளவுக்கு பாதிக்கப்பட்டாலும் மற்ற விஷயங்கள் கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்து கை தூக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு ராகு பன்னெண்டாம் இடத்திலும் கேது ஆறாம் இடத்திலும் இருக்கும் பொழுது சில பேத்துக்கு பம்பு வழக்குகள் தேவையில்லாத சில விஷயங்கள்லாம் வரக்கூடியது வெளிநாடு டிராவலிங் குடுக்கல் வாங்கல சிரமங்கள் இது மாதிரி சில விஷயங்கள்லாம் வர வாய்ப்பு உண்டு எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாகவும் தெளிவாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் ஜோதிட ஆலோசனை மாத கிரகத்தின் சஞ்சாரங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா செவ்வாய் எட்டாம் இடத்திலிருந்து மாதத்தின் இறுதியில் ஒன்பதாம் இடத்துக்கு வருவது நல்ல மாற்றம் அதே சமயத்துல புதன் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல மறைகிறார் குருவின் பார்வை பெறுகிறார் சொந்த சில கொஞ்சம் மற்றவங்க சில ஃபண்டிங் வர்றது லோன் கிடைக்கிறது சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணுறதுக்காக ஒரு டாப் அப் லோன் போகிறதுங்கிற மாதிரி சில பேத்துக்கு வந்து சில வியாபாரத்தில் இருக்கிறவங்க சூழல் கொஞ்சம் பண விஷயத்துல கொஞ்சம் இக்கட்டான சூழல் இருக்கிறவங்களுக்குலாம் வர வாய்ப்புகள் உண்டு அதே சமயத்தில் சூரியனும் பாத்தீங்கன்னா எட்டுல நீச்சமாக போய் ஆறாம் வீட்டு அதிபதி ஏழுக்கு வரும்போது கொஞ்சம் உடல் உபாதைகள் வம்பு வழக்குகள்லாம் கொஞ்சம் வரும் ஆனா குருவின் பார்வை இருக்கிறனால சமாளிக்கிற அளவுக்கு தான் இருக்குமே அப்படியே பயப்பட வேண்டியது இல்ல ஸோ அதே சமயத்தில் சுக்கரன் பத்தாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துக்கு வருகிறதும் பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் புது நண்பர் புது பங்குதாரர் மூலமாக சில பெனிஃபிட் அடையிறது சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணிக்கிறதுங்கிற மாதிரி சில தொழில் தொழில் முனைவோருக்கு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு பொதுவாக சொல்ல வேணால் கொஞ்சம் வெளிநாடு விஷயங்கள் திடீர்னு பிரயாணங்கள் திடீர்னு ஒரு வெளி மாநிலம் போயிட்டு வர்றது சில விஷயங்கள் வந்து கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி அமைப்புகள்லாம் உண்டு ஸோ மீனராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் நம்ம பொறுமையும் விவேகமாகவும் இருக்கணும் எதுவுமே எடுத்தமா கவுத்தமான முடியாது எல்லாமே இழுபறியாக போகக்கூடிய அமைப்புகள் உண்டு பொறுமையாக இருந்து வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டிய அமைப்புகளாக இருக்கிறது சர்வைகள் தான் வந்து மெயினான மோட்டோவாக அடுத்த ஒரு ஆறு மாதம் ஒரு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்குமே இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது இப்போ பார்த்திங்கன்னா பொருட்டாதி நட்சத்திரக்காரங்கள்லேருந்து உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களா கொஞ்சம் மெதுவாக சில மன அழுத்தங்கள் உடல் உபாதைகள் அவங்களுக்கு வயதுக்கேற்ற சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து கொண்டிருக்கிறது கொஞ்சம் கவனமாகவும் பொறுமையாகவும் மெடிடேஷன் மூச்சு பயிற்சி பிராணாமம் அது மாதிரி சில விஷயங்களை செய்து மனம் இறுக்கத்தை குறைத்து கொஞ்சம் ரிலாக்ஸாக சில விஷயங்கள் வந்து கைமறி போகாமல் மன அமைதியை காக்க வேண்டும் என்பதுதான் ஜோதிட ஆலோசனை இது வந்து ஒரு தற்காலிகமான ஒரு அமைப்பை ஒழிய ஒரு அக்டோபர் மாதம் முடிந்து கொஞ்சம் சில மாதங்கள்லாம் வரும்பொழுது படிப்படியாக உத்திரட்டாய நட்சத்திரம் முதல் பாதம் ரெண்டு பாதத்தில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் படிப்படியாக பிரச்சனை எழுந்து மீண்டு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு இது வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எத்தகைய ஒரு தசா தசாபுக்திகள் இருக்கிறது நீங்கள் என்ன லக்னத்துல பிறந்தீங்க இந்த லக்னத்துக்கு தசநாதன் எந்த ஆதிபத்தியம் பெறுகிறார் நல்லவரா எப்படி எது மாதிரி யோகத்தை கொடுக்கக்கூடியவரா பிரச்சனை கொடுக்கக்கூடியவரா இதே நல்ல ஒரு யோகமான தசைகள் போகும்பொழுது இந்த ஜென்மசனி தாக்குதல் பெரிய பிரச்சனையை பெரிய பாதிப்பை கொடுக்காது இதே ஒரு சுமாரான தசைகளும் பிரச்சனைக்குரிய தசைகளும் போகும்பொழுது ஜென்மசனி தாக்கங்கள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் அதனால் இப்போ தசா தசாபுக்திகள் எப்படி இருக்குங்கிறதை பார்த்து அதுக்கு தகுந்த முறையில் நீங்கள் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குதுன்னு தெரிந்து கொள்ளலாம் இந்திய வேத ஜோதிட சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில் எதையும் மிகைப்படுத்தாமல் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து திருக்கணித பஞ்சாங்கத்தில் போட்டு அதில் வரக்கூடிய தசாபுக்திகளை வைத்து இப்போ நம்ம பேசின கோச்சார் அமைப்பையும் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான உங்களுடைய ஜாதகத்தின் கர்மா தனி என்னங்கிறதை தெரிந்து தனித்துவமான கர்மாவை என்னென்னு தெரிந்து பிராப்தங்கள் என்னென்னு தெரிந்து அடுத்த வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி உங்கள் வேலையை எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது உங்கள் தொழில் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது எப்போ மாற்றங்கள் வரப்போகிறது எத்தகைய மாற்றங்கள் வரப்போகிறது இது மாதிரி பிராப்தங்கள் காட்டுகிறது அதோடய டைம்லைன்ஸ் என்ன எப்போ நம்ம வந்து போகிறோம் எப்போ வந்து வாழ்க்கையில் வந்து அடுத்த லெவல் படிநிலைக்கு வரக்கூடிய அமைப்பு எப்போ காட்டுகிறது தசா புக்திகள் எப்போ முடியுது அடுத்த புக்திகள் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அதெல்லாம் தெரியும் பொழுது இன்னுமே ஒரு தெளிவான சிந்தனை அது மூலமாக உங்கள் வாழ்க்கை திட்டங்களை அதுக்கு தகுந்த ஒரு டைம்லைன்ஸ் வச்சு நீங்கள் பிளான் பண்ணும் பொழுது தேவையற்ற ஃப்ரெஸ்ட்ரேஷன் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி எப்போ எதை பண்ணுறது எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிக்காமல் நம்மளுடைய இந்திய வேதத்துவத்தை விஷயத்தை புரிந்து கொண்டு ஒரு வழிகாட்டியாக கூகுள் மேப் மாதிரி வாழ்க்கையில் எப்படி நீங்கள் ஒரு இடத்துக்கு போகும்பொழுது ஒரு கூகுள் மேப் உங்களுக்கு உதவுதோ அதே மாதிரி இந்திய வேதத்துவத்தில் எதையும் மிகைப்படுத்தாமல் மிக பரிகாரங்கள் அது மாதிரி ஒரு மூட நம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்க்கும் பொழுது நம்மளுடைய பிராப்தங்களை உள்ளவங்க மூலமாற தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி திட்டங்களை தீட்டி வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் தேவையற்ற சமய விரயங்கள் பொருள் விலையங்களை தவிர்த்து தேவையற்ற விஷயங்களில் ஈடுபட்டு அது மூலமாக நம்ம வந்து வீண் நம்ம நேரங்களை வீண் அடித்து நாமளும் குழம்பி அடுத்தவங்களையும் குழப்பி அதற்குளுக்கு அப்புறம் வந்து நமக்கு தேவையான விஷயத்துக்கு வரும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கைகள் வந்து நம்மளை அடுத்த கட்ட வெற்றியை நோக்கி நம்ம போக முடியாமல் பின்தங்கி விடுகிறோம் என்பதுதான் உண்மை ஸோ நம்மளுடைய பிராப்தம் என்ன நமக்கு நேரங்காலங்கள் எப்படி இருக்கிறது எந்த நேரத்தில் மாறுதல் நல்லது இப்போ மாறுதல் வந்து நல்லதா எதுமார விஷயங்கள் நம்ம காட்டுது எப்போ நமக்கு அடுத்த புக்தி ஸ்டார்ட் ஆகுது கோச்சார அமைப்புகள் எப்படி இருக்குது இந்த ஜென்மசனி தாக்கங்கள் வந்து எப்போ நம்மளுக்கு குறையும் இந்த தசா புக்திகள் அடுத்தது வந்து இந்த பிரச்சனையிலேருந்து எப்போ மீண்டு வருவோம் கடன் எப்போ அடைக்க முடியும் எப்போ வம்பு வழக்குகள் முடியும் எப்போ திருமண விஷயங்கள் சாதகமாக நமக்கு அமையும் எப்போ காதல் கைகூடும் அது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து தனி ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய தசாபுக்திகளை வைத்து உங்களுடைய ஸ்தான பலம் திக் பலம் எந்த கிரகம் வந்து உங்களுக்கு உங்களை ஆட்கொண்டு இருக்கிறதுங்கிறதெல்லாம் நம்ம பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு துல்லியமான பலன் எடுத்து நம்ம வாழ்க்கையில் அதுக்கு தகுந்த மாதிரி திட்டங்களை தீட்டி நம்ம வாழ்வே ஆனால் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்